2019ஆம் ஆண்டு அரியலூர் மாவட்ட வருவாய் அலுவலராக பணிபுரி நோக்கியா கம்பீரமாக கொடியேற்றவிருக்கும் அருமையான நிகழ்வு அரங்கேறவிருக்கிறது. குடியரசு தின விழாவின் மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொள்ளும் விதமாக வண்ண வண்ண பலூன்கள் இருக்கக்கூடிய கூட்டு நல்லுணர்வையும் ஒற்றுமையையும் காட்டும் விதமாக அப்புறாக்கள் மக்கள் மத்தியிலேயே பறந்து செல்கின்றனவே. நன்று நன்று நன்று. வானுயர பறக்கும் இந்த பலூன்களைப் போல நம்மளமாம் வெள்ளை ஊர்தியிலே இந்த வளாகம் சுற்றி வந்து சட்டமும் ஒழுங்கும் பாருங்களே.
ஏ தள்ளி
படைப்பிரிவு சுதந்திர போராட்ட தியாகிகளை நமது மாவட்ட ஆட்சி நேரே அவர்கள் இருக்கும் இடம் தேடிச் சென்று
வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர். கார்த்திக் ARMT Ashok.